தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் விஜயை பத்தி ஒரு ஆபாச பேச்சை பேசிட்டார். எல்லா பக்கமும் எதிர்வினை வந்த உடனே இவர் மீண்டும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. சரி, நடத்தி இது தவறு அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் பேசினதுல எந்த தவறும் இல்லைங்கிறத மாதிரி பேசினதோட இல்லாம சின்ன சின்ன குஞ்சான்களெல்லாம் விட்டு என்னை பேச வச்சா பழைய வீரம் இன்னும் உள்ள இருக்கு, தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவேன் அப்படின்னு ஒரு நேரடி மிரட்டலை விடுத்தார். சரி, இப்படி பேசினாரே, அதுக்காவது தவெக தரப்புல கொஞ்சம் அடங்கியிருப்பாங்க அப்படின்னா இவர் இப்படி பேசின பிறகுதான் மிக கடுமையான தாக்குதல்கள் வருது. அது வரைக்கும் விஜய்க்கு வந்து யூடியூப்ல சேனல் இருக்குன்னே யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா இந்த வேல்முருகனை தாக்கி வரும்போது தான் அவங்களுக்கும் ஆதரவா ஒன்று ரெண்டு சேனல் இங்க இருக்கு அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். கடுமையான தாக்குதல். பல பெண்கள் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்து காணொலிகளை எடுத்து அவங்க அனுப்புறாங்க போல, அதெல்லாம் தொகுத்து தொகுத்து போடுறாங்க, அடி துவம்சம் பண்றாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, என்னென்னவோ கேட்கறாங்க. எல்லாம் முழுக்க முழுக்க பெண்களை கேட்கறாங்க. ஏன்னா பெண்களை தான் இவர் இப்படி பேசியிருக்கிறாருன்னும் போது.